வணக்கம், நான் Dr.christy. இரவு உணவை எட்டு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க அப்படின்னு யார்கிட்ட சொன்னாலும், சுகர் இருந்தாலும், வெயிட்டாக இருந்தாலும், தைராய்டு இருந்தாலும், ப்ரெஷர் இருந்தாலும், இல்லை என்ன பிரச்சனை இருந்தாலும், ஐயோ நைட்டு பசிக்குமே என்ன பண்ண, இப்பயே பழகிடுச்சு என்ன பண்ண டாக்டர், மத்தியான சாப்பாடு லேட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே எப்படி சீக்கிரமே சமைச்சு சாப்பிட்றது, அதனால் ஆறரை தான் எங்களால் சாப்பிட முடியும், என் வீட்டுக்காரர் வேலை முடிஞ்சு வர்றதுக்கே லேட் ஆகும், அதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். நைட்டு என் பையன் உட்காந்து தூக்கம் முழிச்சு படிக்கிறான், அவன் கூட உட்காந்துருக்கும் போது அவனுக்கும் பசிக்கும், அவனுக்கும் சாப்பாடு கொடுத்து நானும் லேட்டாக சாப்பிடுவேன். இப்படி பல காரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு Metabolic Disorder வரும்பொழுது நம்ம இரவு உணவை லேட்டாக சாப்பிட்றத தவிர்த்தாலே போதும், நம்ம உடம்பே நம்மளோட குறைபாடுகளை சரி பண்ணிக்கிடும். நம்மளோட லிவருக்கு நாம் அதுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கணும் இல்லையா? எப்போவுமே நீங்கள் உங்கள் மனசு சொல்கிறத உடம்பை கேட்க சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. உங்கள் உடம்பு சொல்கிறத உங்கள் மனசை கேட்க சொல்லி பழக்குங்க. அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும்.